வணக்கம். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களுக்கு மாபெரும் வெற்றி. thiruparankundram விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு வெற்றி கிடைக்கும் என்று இந்துக்கள் நினைத்திருக்க வாய்ப்பில்லை. இந்துக்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியில தான் இருக்கிறாங்க. கைலாசநாதர் கோயிலானது thiruparankundram மலையின் மீது இருக்கிறது. ஆனா இந்த கார்த்திகை தீப பிரச்சனை வந்த பிறகு கைலாசநாதர் கோயில் மீது இந்துக்கள் செல்வதற்கு அனுமதி மறுத்தது தமிழக அரசாங்கம். அரசியல் அமைப்பு சட்டப்படி ஒரு மனிதனுடைய வழிபாட்டு உரிமையை தடுக்க கூடாது. பிரச்சனை எங்க இருக்கிறதோ அங்க போகக்கூடாது என்று சொல்வது சட்டம், அது நியாயம். ஆனால் பிரச்சனை இல்லாத ஒரு இடத்துல நீங்க போகவே கூடாது என்றால் அது ஒரு மனிதனுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பது போன்று ஆகும். இதை எடுத்துக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போனான்னு வச்சுங்களேன், thiruparankundram வழக்கு மொத்தமே காலி ஆயிடும். ஏன்னா பிரச்சனை இருக்கின்ற இடத்துல மக்களை நீங்க அனுமதிக்கல என்பது சரியான விஷயம். ஆனா பிரச்சனை இல்லாத இடத்திலையும் இந்துக்களை நீங்க அனுமதிக்கலன்னா கண்டிப்பா தமிழக அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை ஒடுக்குகிறது. அதனால கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்ற இந்துக்களுடைய கோரிக்கை சரிதான் என்று நீதிமன்றமானது ஒட்டுமொத்தத்துக்கும் அனுமதி அளித்துவிடும். திமுகவுடைய உள்நோக்கத்தை வெளிப்படுத்திவிடும். அது திமுகவுக்கு பின்னடைவாகும். அதனால இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையா இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு இந்துக்கள் போலாம் என்று நேத்து அனுமதி வழங்கி இருக்கிறது தமிழக அரசாங்கம். அந்த கோயிலுக்கு போக வேண்டும் என்றால் நீங்க ஆதார் கார்டு ஆதாரத்தை கொடுக்கணும், புகைப்படம் எடுக்கக்கூடாது, செல்போன்கள் எடுத்துட்டு போகக்கூடாது. பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளுடன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு நாம போறதுக்கு இந்த தமிழக அரசாங்கமானது அனுமதி வழங்கியிருக்கிறது. தர்காவுக்கும் கைலாசநாதர் கோயிலுக்கும் போறதுக்கு ஒரே படிக்கட்டு தானுங்க. ஆனா ஆக்சுவலா அந்த படிக்கட்டு கைலாசநாதர் கோயிலுக்கு போன படிக்கட்டு தானுங்க. ஆனா அதுக்கு கீழவே வந்து தர்கா கட்டினதுனால அது தர்கா படிக்கட்டா மாறி போச்சு. ஆனா தர்காவுக்கு இன்னைக்கு சந்தனக்கூடு விழாவுக்காக இஸ்லாமியர்கள் போக இருப்பதனால அவங்களை அனுமதிக்கிற இந்த அரசாங்கம் ஏன் கைலாசநாதர் கோயிலுக்கு போறதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது? நேற்று எச் ராஜா அவர்கள் கூட நம்முடைய காவல்துறையின் இடத்துல பயங்கரமா வாக்குவாதம் செய்தார். அவங்க மேல போகின்ற போது பிரச்சனை இல்லை என்றால் நாங்க போகின்ற போது மட்டும் எப்படி பிரச்சனை இருக்கும்? அப்ப எங்களை மத வெறியர்களாக, கலவரவாதிகளாக இஸ்லாமியருக்கு முன்பாக சித்தரிக்கின்றீர்களா? அவங்க அவங்க விழாவுக்கு போட்டோம், நாங்க எங்க விழாவுக்கு போறோம், எங்க வழிபாட்டு உரிமையை எப்படி நீங்க தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எச் ராஜா கூட வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதம் செய்தார். இதுல மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த காவல்துறையானது கைலாசநாதர் கோயிலுக்கு போலாம் என்ற அனுமதி வழங்கியிருக்கு தெரியுமா? அது எனக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாதான் இருக்குது. ஏன் தெரியுமா? இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு போலாம் என்ற திமுக அரசினுடைய முடிவுக்கு முன்பாக இந்துக்களை பொறுத்த வரைக்கும் தர்காவுல போய் சந்தனக்குடு விழா நடத்தலாம்னா ஏன் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. காவல்துறையினுடைய அடக்குமுறையை எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்க. அதுல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டார்கள். ஆனா இணையதளத்தை நான் பார்த்தேங்க, ஒரு 10-20 பேர் இருக்கும், கையில தீபத்துடன் மடமடன்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு ஓடுறாங்க. அப்படி எங்கடா ஓடுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுக்காக ஓடுறாங்க. ஆனா காவல்துறை எங்கே குவிக்கப்பட்டு மலை மீது போகக்கூடாது என்று கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த இடத்தை விட்டுட்டு மாற்று இடம் வழியாக மேலே சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்துக்கள் வேகமாக ஓடுறாங்க. உடனடியாக காவல்துறையானது அந்த விஷயத்தை கண்டுபிடித்து விடுகிறது. உடனடியாக பேரிகார்டு போட்டு தடுக்கிறாங்க. இப்படி நாங்க தீபம் ஏற்றி ஆவோம் என்று இந்துக்கள் முரண்டு பிடிக்கின்ற இந்த தருணத்துல சந்தனக்குடு விழாவுக்கு அவங்களை அனுமதிக்கின்ற போது தீபம் நாங்க ஏத்துறோம், எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு மாற்று வழியில சென்று நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துறதுக்காக இந்துக்கள் முயற்சி எடுக்கின்ற இந்த தருணத்துல நீங்க காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போலாம் அப்படின்னு வந்து ஒரு அனுமதியை வழங்கியிருக்கிறாங்கன்னா நமக்கு சந்தேகமா தான் இருக்குது. ஆனால் இந்த அடக்குமுறையை ஏவுகின்ற இந்த அரசாங்கத்திடத்தில் இருந்து கைலாசநாதர் கோயிலுக்கு கண்டிஷனுடன் போலாம் என்று அனுமதி பெற்றதே வந்து இந்துக்களுக்கு மாபெரும் வெற்றி. நம்ம நேத்தே வீடியோ தந்திருந்தோம், ஏம்பா எங்களுக்கு தீப யாத்திரம்பா, ஏம்பா இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க சிக்கந்தர் தர்காவுக்கு ஆள் அனுப்புனீங்க, எங்களை அனுப்ப மாட்டீங்களா என்று போராடின விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். இந்துக்கள் விழித்துக் கொண்டார்கள். கட்சி சார்பற்றவர்கள் அந்த ஊர்ல இருக்கிறவங்க களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சுட்டாங்க. இனி காவல்துறையோ திமுக அரசாங்கமோ வந்து பார்த்தா இந்து எழுச்சியை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம பேசியிருந்தோம். ஆனால் நடந்தது என்ன? இப்படி உரிமைக்காக போராடினவங்களை கைது பண்ணி உள்ளே அடிச்சாங்க. அப்படி உள்ளே அடைத்து விட்ட பிறகு அவங்க 6 மணி ஆனா வெளியே விடணும், வெளியே விடல. மீண்டும் எச் ராஜா போன்றவங்க எல்லாம் கைது செய்யப்பட்டவர்களை பார்க்க வேண்டும் என்று போகின்ற போது எச் ராஜா போன்றவங்களை கூட பார்க்க விடல. அந்த அளவுக்கு அடக்குமுறை. பிறகு வழக்கறிஞர்கள்லாம் ஒன்னா சேர்ந்துக்கின்னு போராட்டம் நடத்தின பிறகு எச் ராஜா இன்னும் சில வழக்கறிஞர்களை உள்ள போய் பார்க்கறதுக்கு அனுமதி அளிச்சாங்க. ஆனா அவங்களை எல்லாம் விடுதலை பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இப்படி இந்த அரசாங்கமானது ஜனநாயக முறைப்படி போராடுகின்றவர்களை ஒடுக்குகின்றது. ஆனா இப்படி ஒடுக்குகின்ற இந்த அரசாங்கம் காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு நீங்க போலாம் கண்டிஷனோடு அப்படின்னு அனுமதி அளித்திருப்பது நமக்கு மகிழ்ச்சி என்றாலும் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்றது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்தா இருக்குதுங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த அரசாங்கத்தை நாங்க சும்மா விடலைங்க, அடிப்பணிய வைப்பதற்காக பாஜகவில் மகளிர் அணி தலைவி என்று தான் நினைக்கிறேன் சசிகலா புஷ்பா அவர்கள், அவங்க திருநங்கைகளுடன் திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற பெண்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி கொண்டு அவங்க திருப்பரங்குன்றம் மலைக்கு முன்பாக காவல்துறையினர் நிற்கின்ற அந்த தருணத்துல ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். எப்படி மதுரையில வந்து பாத்தீங்கன்னா பாண்டியன் மன்னிடத்துல கண்ணகி நீதி வேண்டி சிலம்பை உடைத்தாலோ அதே மாதிரி இந்துக்களுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக திருநங்கைகளுடன் பாஜக மகளிர் அணியும் ஒன்னா சேர்ந்துகிட்டு சிலம்பை உடைத்து போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டம் புதுமையாகவும் இருந்தது, உரிமைக்காக போராடுகின்ற பெண்கள் களத்துக்கு வந்ததும் வியப்பாகவும் இருந்தது. சோ இந்த புதுமையான போராட்டமானது ஊடகத்துல இடம்பெற்று விட்டால், இது தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி விட்டால் என்ன பண்றது என்று நினைச்சதோ என்ன தெரியல, காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு இந்துக்கள் போலாம் அப்படின்னு ஒரு அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள் இந்த சர்வாதிகார ஆட்சி. ஏம்பா சிக்கந்தர் தர்காவுக்கு இஸ்லாமியர்கள் போகின்ற போது இந்துக்களை அனுமதிப்பது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் ரெண்டு விதமான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஒண்ணு, எங்களுக்கு இப்போதைக்கு காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா இப்போ போங்க அப்படின்னு எங்களுக்கு அனுமதி அளிக்கிறாங்க. ஏன்னா 20 நாள் எந்தவித தடையும் இன்றி எந்தவித பிரச்சனையும் இன்றி இஸ்லாமியர்கள் சந்தனக்கூடு திருவிழாவை நடத்தணும், அந்த விழாவை சிறப்பாக கொண்டாடணும் என்ற ஒரே காரணத்துக்காக தொடர்ந்து இப்படி இந்துக்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த விழாவுக்கு வருகின்ற இஸ்லாமியர்கள் தடைப்படலாம், அங்க போனா பிரச்சனை வரும், மத கலவரம் வரும், வழக்குல சிக்க வேண்டியிருக்கும், நாம ஏன் அந்த விழாவுக்கு போனோம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் பயந்துகிட்டு ஒருவேளை தர்காவுக்கு வரலனா அதனால அங்க கலவரமோ பிரச்சனையோ போராட்டங்களோ இருக்கக்கூடாது என்றால் என்ன பண்ணணும், கைலாசநாதர் கோயிலுக்கு போங்க என்று அனுமதிக்கணும். அதனால உள்நோக்கத்துடன் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்துக்களை கைலாசநாதர் கோயிலுக்கு அனுப்பி வச்சிருக்காங்களே கண்டி, ஒருபோதும் நம்ம இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்துட்டுமே, நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு பயந்தெல்லாம் திறந்து விடல. ஏன்னா ஒண்ணுக்கு ரெண்டு முறை தீர்ப்பு வழங்கியே வந்து கார்த்திகை தீபத்தை ஏத்தாத இந்த அரசாங்கம் அடுத்த முறை நீதிமன்றத்துக்கு போனா மட்டும் நீதிமன்றத்தை மதிக்குவா போது இந்த அரசாங்கம். அப்படி ஒரு சட்டத்தை மதிக்கக்கூடிய நேர்மையான ஆட்சியா இங்க நடக்குது. வாக்குக்காக இஸ்லாமியர்கள் பக்கம் நின்றுகிட்டு இந்துக்களை ஒடுக்கிற ஆட்சி தான் இங்க இருக்கிறது. அதனால இஸ்லாமியர்களுக்காக தான் இப்போது கோயில் மேல நீங்க போலாம் என்று அனுமதி அளித்திருக்கிறாங்க. எங்களுக்கு இப்ப கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, ஜனவரி 7க்கு பிறகு இந்துக்களை நீங்க கைலாசநாதர் கோயிலுக்கு போங்க அப்படின்னு அனுப்பி வைக்க சொல்லி பார்க்கலாம். ஜனவரி 7க்கு பிறகு இந்துக்கள் போலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்ல நோக்கத்துடன் இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைக்காகத்தான் இவங்க மேல அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புவோம். இல்லைன்னா இஸ்லாமியர்களுக்காக தான் இவங்க அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். அதுலயும் காவல்துறையா இருந்தாலும் சரி, திமுக காரங்களா இருந்தாலும் சரி, இந்துக்களுடைய கண்ணியத்தை கேவலமா பேசுறாங்களாம்.
மலை மீது தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடுறவங்களா இருக்கலாம், கைலாசநாதர் கோயிலுக்கு நாங்க போவோம் அப்படின்னு சொல்றவங்களா இருக்கலாம். எல்லாமே எங்கிருந்தோ வெளியூர்ல இருந்து வந்தவங்க, வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க, இவங்க வந்து கலவரத்தை உண்டு பண்றாங்க அப்படின்னு அசிங்க அசிங்கமா பேசுறாங்க இந்த காவல்துறையினர். இந்த மாதிரி பொய் செய்தியை பரப்புறதுக்கு காவல்துறையை உடந்தையா இருக்குது. நாங்கெல்லாம் இங்கேயே இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி பாஜகவில் இருந்த பல பெண்களும் ஆண்டாண்டு காலமாக நாங்க இந்த பகுதியில் வாழக்கூடியவங்க, திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவங்க. எங்க உரிமைக்காக, எங்க மதத்துக்காக, எங்க கார்த்திகை தீபத்துக்காக நாங்க போராடலன்னா எவன் வந்து போராடுவான்? நாங்க வந்து அந்நிய பகுதியிலிருந்து வந்திருக்கோமா? ஆனா சந்தனக்கூடு திருவிழா அமைதியா நடக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சு போராடின இஸ்லாமியர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இங்க இஸ்லாமியர்கள் வந்து சந்தனக்கூடு திருவிழாவுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்துறவங்களா இருக்கலாம், இல்ல கார்த்திகை தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்றவங்களா இருக்கலாம். எல்லாருமே மலையாளிகள், கேரளாவில இருந்து கூட்டு வந்தவங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இஸ்லாமியர்களும் கிடையாது. எங்களுக்கு தெரியாத எங்க ஊர்ல எவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு தெரியாதா? இவ்வளவு இஸ்லாமியர்களும் கிடையாது. இது வெளியிலிருந்து கூட்டு வந்து போட்டியாக போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு அந்த பக்கத்துல இருக்கிறவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்தை அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் தெரிவிக்கிறாங்க. உண்மையாகவே இந்துக்கள் மீது இவங்களுக்கு அக்கறை இருந்தால், இவங்க சட்டப்படி நடந்து கொள்கின்றவங்களா இருந்தா, கார்த்திகை தீபம் என்பது முருகன் மலை மீது ஏத்த போறாங்க. ஆனா காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போக கூடாது என்று ஏன் தடை விதிக்கணும்? அப்போ இத்தனை நாளும் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகக்கூடாது தடை விதித்து விட்டு இஸ்லாமியர்களுக்காக நீங்களும் போலாம் என்று அனுமதிக்கின்ற இந்த உள்நோக்கம் இந்த அரசாங்கம் கண்டிப்பா உருப்படாது அப்படின்னு சாபம் விடுறவங்களை தான் பார்க்க முடிஞ்சது. ரெண்டாவது, போராடுறவங்களை இந்த அரசாங்கம் சரி காவல்துறையும் சரி கடுமையாக ஒடுக்குவதாகவும் அங்க செய்திகள் நமக்கு கிடைக்கிறதுங்க. சரிப்பா, இஸ்லாமியர்களுக்காக இப்படி விழுந்து விழுந்து வேலை பார்க்குது இந்த திமுக அரசாங்கம். உண்மையாகவே இஸ்லாமியர்கள் திமுக பக்கம் தான் இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஏன்னா சட்டத்தையே மீறி இஸ்லாமியர் பக்கம் நிக்குது இந்த திமுக அரசாங்கம். அப்படி சட்டத்தை மீறி இஸ்லாமியருக்கு ஆதரவா இருக்குன்னா அதை விட இஸ்லாமியர் ஆதரவு திமுகவுக்கு பலமா இருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நிச்சயமாக மற்ற எல்லா கட்சியை விட 100க்கு 100 மடங்கு இஸ்லாமியர் ஆதரவு திமுகவுக்கு இருக்கிறது. இஸ்லாமியருடைய வாக்கு வங்கியால மட்டும் நாம வெற்றி பெற முடியும் அப்படின்னு முழுமையாக திமுக நம்புது. அதை மெய்ப்பிக்கிற மாதிரி நேத்து ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ஆக்டர் விஜயை பொறுத்த வரைக்கும் நேத்து மகாபலிபுரத்துல கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார். அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் யார் சார்பும் மற்ற நடுநிலையான ஒருத்தர் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆர்காட் நவாப்பை கூட்டின்னு வந்தாங்க. ஆர்காட் நவாப் இல்ல, ஆர்காட் நவாப்புடைய வாரிசு. அவரை கூட்டு வந்து கிறிஸ்துமஸ் விழாவில் சிறப்பித்தார் விஜய். ஆனால் திமுகவுக்கு தான் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஆதரவா இருக்கிறாங்க என்ற மனநிலையானது விஜய் விழாக்கு வந்திருக்கின்றோம் என்ற விஷயத்தெல்லாம் மறந்து விட்டு நம்முடைய விஜய் மேடையிலேயே ஏறிக்கிட்டு திமுக ஆதரவா பேசுறாரு ஆர்காட் நவாப். இதுல இருந்து என்ன தெரியுது? நாங்க எங்க வேணாலும் இருப்போம், யார் பக்கத்துல வேணாலும் உட்காருவோம், யாருக்காக வேண்டுமானாலும் பேசுவோம், ஆனா எங்க வாக்கு திமுகவுக்கு தான் அப்படின்றது ஆர்காட் நவாப் உறுதிப்படுத்துகின்றார். விஜயினுடைய மேடையில் இருந்துகிட்டு தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடமா இருக்கிறது, தமிழகம் மத நல்லிணக்கம் கொண்ட ஒரு மாநிலம், பெண்களுக்கு பாதுகாப்பு மட்டும் கிடையாது, அனைவரும் சிறப்பாக இருக்கின்றார்கள், அமைதி பூங்காவா இருக்கிறது திமுக ஆட்சியில அப்படின்னு பேசுறார். திமுகவை பிரதானமா எதிர்க்கக்கூடிய தவேகாவில போய் ஒருத்தர் இஸ்லாமியர் அங்க திமுகவை பற்றி புகழ்ந்து பேசுறாருன்னா விஜய்க்கு எப்படி இருக்கும்? இதுதான் திமுகவுக்கு இஸ்லாமியர்கள் தருகின்ற வரவேற்பும் அவங்களுக்கு இஸ்லாமியர்கள் தருகின்ற ஆதரவும் நாம புரிந்து கொள்ளுகின்ற ஒரு விடயமா இருக்கு. இப்போ இந்துக்களுக்காக களத்தில் நிக்கிறது யாரு? எனக்கு தெரிந்து பாஜகவினர். நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நம்ம பக்கம் நிக்கக்கூடிய பாஜகவினர் பின்னாடி இந்துக்கள் நின்றாங்கன்னு வச்சுங்களேன், எந்த மேடைக்கு வேண்டுமானாலும் போலாம். அரசியல் நாகரிகம் கருதி அவங்கள வாழ்த்தலாம், தப்பில்லை. அவங்க விழாவை சிறப்பிக்கலாம், தப்பில்லை. ஆனால் நம்முடைய சுக துக்கங்களுக்கு பின்னாடி இருந்து உறுதுணையா இருந்து போராடி வெற்றியை பெற்று தரது யாரு? சிறைக்கு போனாலும் வெளியே கொண்டு வர்றது யாரு? பாஜக. அப்ப இந்துக்களை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் எங்க பின்னாடி யார் இருக்கிறாங்கிறது அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கினா மட்டும்தான் இந்த சந்தர்ப்பவாத திமுகவை நாம் தோலுரிக்க முடியும். இல்லைன்னா வேலைக்கு ஆகாதுங்க. ஆனா thiruparankundram மக்கள் இதெல்லாம் பேட்டியாக அளித்தார்கள், நானும் பார்த்தேன். ஆனா திமுக அரசாங்கத்திடத்திலிருந்து இந்துக்களை பொறுத்த வரைக்கும் கோயிலுக்கு போங்க அப்படின்னு உத்தரவு வாங்குவதே பெரும் விஷயம். அதுலயும் நம்ம ஆளுங்க இரவு பகல் பாராம போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தின் வழியாக ஒரு சின்ன வெற்றி கிடைத்திருக்கிறது. ஏதோ உள்நோக்கத்துடன் வழங்கினாலும் இத்தனை நாளும் மறுக்கப்பட்ட நம்முடைய உரிமை திமுக அரசாங்கத்தினால் நமக்கு கிடைத்திருக்கின்ற போது இது ஒரு மாபெரும் வெற்றி தான். இந்த அரசாங்கத்தில் இது கூட கிடைக்காது என்று இருந்தோம், கிடைத்திருக்கிறது. இந்துக்கள் மகிழ்ச்சியில தான் இருக்கிறாங்க. இது ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும். thiruparankundram விஷயத்தில் திமுக ஒரு படி இறங்கி வந்திருப்பது மகிழ்ச்சி தருவதாக இருக்கிறது. இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்தை சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. நன்றி.